ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீதோபதேசம். பகவத்கீதையில கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் உபதேசம் பண்ணாரோ ஒவ்வொரு கட்டளைகளாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இந்த கட்டளைகளோட வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 15வது கட்டளை பார்க்கணும். இந்த 15வது கட்டளை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 2வது அத்தியாயத்துல 47வது ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை நான் வாசிச்சிடறேன். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூஹ மா தே சங்கோஸ்துவ கர்மணி. இதான் 47வது ஸ்லோகத்துல இருக்கிறது. 2வது அத்தியாயம் 47வது ஸ்லோகத்துல. இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 விதிகள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. விதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே 2 விதமான விதிகள் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதத்துல சொல்லும்போது அகரகர் சந்தியாம் உபாசீத இருக்கு. ஒவ்வொரு சந்தி காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா சந்தியாவை உபாசனை செய் அப்படின்னு இருக்கு. இதுக்கு பேர் என்னன்னா பிரவிற்த்தி விதி அப்படின்னு பேர். உன்னை செய் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி. அதே மாதிரி சாஸ்திரத்துல இருக்க என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய விதிகள் இருக்கு. மாஹிம்சியாத் சர்வா பூதானி, எந்த உயிர்களையும் கொல்லாதே. கலஞ்சம் மா பக்ஷயேத், அன்ருதம் மா ப்ரூயாத் அப்படின்னு மா மா மான்னு போட்டு விதிகள் இருக்கும். அதெல்லாத்துக்கும் என்ன பேர் அப்படின்னா பொய் பேசாதே, அன்ருதம் மா ப்ரூயாத், மா ஹிம்சியாத் சர்வா பூதானி, எந்த உயிர்களையும் கொல்லாதே, எந்த உயிர்களையும் ஹர்ட் பண்ணாத, ஹிம்சை பண்ணாத. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மா மா மான் இருக்கும், அதுக்கு பேர் வந்து நிஷேத விதிகள் அப்படின்னு பேர். செய்யாதே. பிரவிற்த்தி விதி அப்படின்னா டூஸ், நிவிற்த்தி விதி அப்படின்னா டோன்ஸ். இந்த ரெண்டுமே இருக்கு. இந்த 47வது ரெண்டாவது அத்தியாயம் 47வது ஸ்லோகத்துல 3 மறுப்பு விதிகள் சொல்றோம். நிஷேத விதிகள் 3 இருக்கு. செய்யாதே செய்யாதே செய்யாதே. என்னென்னலாம் செய்யாதே அப்படின்னு கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கர்மன் ஏவாதிகாரஸ்தே. உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் விதி நேற்று கிளாஸ்ல நம்ம பார்த்துருக்கோம் 14வது கட்டளையா, உனக்கு கர்மத்தை செய்வதில் மட்டுமே அதிகாரம். மா ஃபலேஷு கதாச்சன, ஒருபோதும் கர்ம பலனில் உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. சொன்னதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 15வது விதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மா கர்ம பல ஹேத்துர் பூஹு. மா கர்ம பல ஹேத்துர் பூஹு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 15வது விதியா எடுக்கிறது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மா இருக்கா, மா இருந்துச்சுன்னாவே வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். மறுப்பு, செய்யாதே, வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு என்ன சுவாமி அர்த்தம் அப்படின்னா மா கர்ம பல ஹேத்துர் பூஹு, கர்ம பலனுக்கு காரணமாக ஆகி விடாதே. கர்ம பலனை வந்து பார்த்தீங்கன்னா அடைவதற்கு காரணமாக ஆகிவிடாதே அப்படின்னு விதி. என்ன சுவாமி அர்த்தம் புரியலையே எனக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பண்ற கர்மாக்கள்லாம் இருக்கா, இந்த கர்மாக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னவா பிரிக்கிறோம் அப்படின்னா புண்ணியம் பாப்பம் ரெண்டும் கலந்தது அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த மூணு விதமான கர்மங்கள், புண்ணியம் பண்றோம், பாப்பம் பண்றோம், அதுக்கப்புறம் புண்ணியமும் பாப்பமும் கலந்து கலந்து பண்றோம். இந்த மூன்று விதமான கர்ம கர்மங்களும் பலனை கொடுக்க ஆரம்பிக்குமா? ஆக்ஷன் ரியாக்ஷனுக்காகும். என்ன சுவாமி ரியாக்ஷன் அப்படின்னா ஜென்மம். ஒரு புண்ணிய பாப்பத்தை பண்ணோம் அப்படின்னா அதை அனுபவிக்கிறதுக்காக என்ன ஆகணும்? ஒரு ஜென்மத்தை எடுக்க வேண்டியிருக்கும். அப்ப கர்ம பலத்துக்கு ஹேத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்ம பல ஹேத்து அப்படின்னா கர்ம பலனுக்கு காரணமா இருக்கிறது, அனுபவிக்கிறது காரணமா இருக்கிறது ஜென்மம். அந்த ஜென்மத்தை வந்து பாத்தீங்கன்னா அடைபவனாக ஆகாதே. ஹேத்துர் பூர் மா பூஹு, பூர்மா இருக்கு. கர்ம பல ஹேத்துர் பூ மா, மான்றது வந்து பாத்தீங்கன்னா நிஷேதம். அப்ப கர்ம பலனை அடைவதற்கு காரணமான ஜென்மத்தை அடையாதே. இதுதான் விதி நமக்கு. ஜென்மத்தை அடைஞ்சிராதீங்க ஜி. சுவாமி வந்து பாத்தீங்கன்னா சொல்றார், கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், ஜென்மத்தை அடைவதற்கு அகனி ஆகிவிடாதே, ஜென்மத்தை அடைந்து விடாதே.
அப்படின்னு. அப்ப என்ன சுவாமி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த கர்மமா இருந்தாலும் அது என்ன பண்ணும்? பலன் கொடுக்கும். கர்மத்தை பண்றதுக்கு பின்னாடி என்ன சுவாமி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அருமையான இது இருக்கு. நம்ம பண்ற கர்மாக்கள் எல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ஒரு கர்மா பண்றேன்னு வச்சுங்களேன், அதுக்கு பின்னாடி எது இருக்கு அப்படின்னா, இவர் சொல்றார், நம்ம மனுஸ்மிருதியில சொல்லப்பட்டிருக்கு, எத்தத்தி குருத்தே ஜந்துகு தத்தத் காமஸ்ய சேஷ்டிதம். எதை எதையெல்லாம் மனிதன் பண்றானோ கர்மம், அந்த கர்மத்துக்கு பின்னாடிலாம் எது இருக்குன்னா காமம் இருக்கு, ஆசை இருக்கு. ஆசையினால ஏவப்பட்டுதான் ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா கர்மத்தை செய்கின்றான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மனுஸ்மிருதியில சொல்லப்பட்டிருக்கு. எத்தத்தி குருத்தே ஜந்துகு தத்தத்து காமஸ்ய சேஷ்டிதம். எதை எதை மனிதன் செய்கின்றானோ அது அது எல்லாம் காமத்தினால் ஆசையினால் செய்யப்பட்டதே ஆகும் அப்படின்னு எவ்வளவு தெளிவு பாருங்க. அப்ப நம்ம ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பண்றோம்னு வச்சுங்களேன், அப்ப அந்த கர்மாக்கள் எல்லாம் என்ன சுவாமி ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கர்மம் பண்ணும்போது அது எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பிராரப்தம் போயிட்டு இருக்கு. நான் நேற்று கிளாஸ்லயே சொல்லியிருக்கேன். பிராரப்த கர்மா வந்து பாத்தீங்கன்னா ஜாதி ஆயுள் போகம், பிறப்பை கொடுக்கும், இறப்பை கொடுக்கும், நடுவுல இருக்கிற போகங்கள் சுகதுக்க போகங்களை கொடுக்கும். முதல முதல ஜென்மங்கள்ல பண்ணப்பட்ட புண்ணிய பாப்ப கர்மங்களுக்கான பலன்கள் சுகதுக்கங்கள், அதை நம்ம இந்த ஜென்மத்துல அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதுதான் பிராரப்தம். அப்ப இப்ப பண்ணக்கூடிய கர்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பண்ணும்போது அந்த கர்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கர்மாக்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்காது. இந்த ஜென்மத்துல அது வந்து பாத்தீங்கன்னா பலன் கொடுக்கறதுக்கான சமயம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு இடமோ சமயமோ கிடைக்காம போயிடும். அப்ப அந்த கர்மாக்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகாமி அப்படின்னு சொல்லக்கூடியது. அது எல்லாம் ஆகாமின்னு போய் சேரும். ஆகாமின்னு என்ன அர்த்தம்? ஃபியூச்சர்ல பலன் கொடுக்கக்கூடியது, எதிர்காலத்தில் பலன் கொடுக்கக்கூடியது. அந்த ஃபியூச்சர்ல போகக்கூடிய அந்த கர்மாக்களுக்கெல்லாம் என்ன பேரு? ஆகாமி கர்மம் அப்படின்னு பேரு. அது என்ன பண்ணும் சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அருமையான ஸ்லோகம் முண்டக்க உபனிஷத்துல ரொம்ப அருமையான ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. மூணாவது முண்டக்கத்துல ரெண்டாவது வள்ளியில 3 2 3 2 2 3 2 2ல முண்டக்க உபனிஷத்துல ஒரு மந்திரம், முக்கியமான மந்திரம் இது, ஞாபகம் வச்சுக்கணும். காமான் யః காமயதே மன்யமானஹ சகாமபிர்ஜாயதே தத்ர தத்ர. அருமையான ஸ்லோகம்ங்க. காமான்ய காமயதே மன்யமானஹ, எவன் எந்த காமத்தை எந்த ஆசையை முன்னிட்டு ஒரு கர்மத்தை செய்கின்றானோ, ச காமபிர்ஜாயதே தத்ர தத்ர, எந்தெந்த காமங்களை ஆசைகளை முன்னிட்டு ஒருத்தன் கர்மத்தை பண்றானோ அந்தந்த ஆசைகளை அடைவதற்காக ச காமபிர் ஜாயதே தத்ர தத்ர, அந்தந்த ஆசைகளை அடைவதற்காக அவன் ஆங்காங்கு பிறக்கின்றான்.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் முந்தின முந்தின ஜென்மத்துல பண்ண பண்ண ஆசைகளுக்கு அனுபவிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கு. அதே மாதிரி இப்ப நம்ம எதெல்லாம் ஆசை வயப்பட்டு பண்றோமோ இதெல்லாம் அடையிறதுக்காக திரும்ப ஜென்மத்தை எடுக்க வேண்டி இருக்கும். ரொம்ப மோசங்க, ரொம்ப ரொம்ப மோசம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது பிரேக் பண்ணணும்னா என்ன பண்ணணும் சுவாமி? அப்படின்னா மந்திரத்தோட அடுத்த லைன் இருக்கு, பர்யாப்த காமஸ்ய கிருதாத்மனஹ து இகைவ சர்வே பிரவிலீயந்தி காமாஹ. பர்யாப்த காமஸ்ய இகைவ கிருதாத்மனஸ்து. பர்யாப்த காமன் அப்படின்னா எவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசை இல்லையோ, எந்த கர்மங்களை பண்ணும் போதும் எதையோ ஆசை பண்ணாம ஒரு டியூட்டியா எவன் வந்து பாத்தீங்கன்னா பண்றானோ, ஆசை இல்லாத கர்மம் பண்றது எப்படி இருக்கோ அது ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா குருநாதர்கள்ட்ட இருந்து அதுதான் கத்துக்கணும். சன்னியாசிகள்ட்ட இருந்து முறையா இதை கத்துக்க வேண்டியது எப்படி எதையும் ஆசைப்படாம கர்மம் பண்றதுன்னு நல்ல நிவர்த்தி மார்க்கத்துல இருக்கிற சன்னியாசிகள் மூலமா கண்டுபிடிச்சுக்கணும், கத்துக்கணும் நம்ம. பர்யாப்த காமன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காமங்கள் எல்லாம் பர்யாப்தமாயிடுச்சோ பூர்ணமாயிடுச்சோ அவனுக்கு தான் பேரு கிருதாத்மனகான்னு பேரு. செய்ய வேண்டியதெல்லாம் செய்து முடித்தவன் அவன் என்ன ஆகிறான்? இகைவ சர்வே பிரவிலியந்தி காமாகா, இங்கேயே அவனுடைய காமங்கள் எல்லாம் ஹிருதயத்திலேயே நஷ்டமாகி போகின்றன, திரும்ப அவன் பிறப்பதில்லை. கிருதகிருத்தியன் அப்படின்னு பேரு, முக்தன் அப்படின்னு பேரு. அப்ப ரொம்ப தெளிவா சொல்லுது வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமப்பட்டு காமப்பட்டு கர்மம் பண்ணோம்னா அந்த பலன்களை அடைவதற்காக திரும்ப திரும்ப பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம கட்டோபனிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்கறான் நச்சிகேதஸ் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கிறான். அந்தத இதம் பிரவக்ஷ்யாமி குஹ்யம் பிரம்ம சனாதனம் யதா ச மரணம் பிராப்ய ஆத்மா பவதி கௌதம. ரொம்ப அருமையான இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சாவது வள்ளி, அஞ்சாவது வள்ளியில வந்து ஆறாவது மந்திரம் ஏழாவது மந்திரம் ரொம்ப முக்கியமானது கட்டோபனிஷத்துல. ஆச்சாரியருக்கு கட்டோபனிஷத்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் கட்டோபனிஷத்து சொல்றேன். மரணம் பிராப்பிய, எப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தேகத்துக்கு மரணம் சம்பவிக்குதோ அந்த சமயத்துல இந்த ஆத்மா என்ன ஆகுது, ஜீவாத்மா என்ன ஆகிறான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேள்வி. இது வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம குஹ்யம் பிரம்ம சனாதனம், இது ரொம்ப ரகசியமானதா இருக்கு. இந்த ரகசியமான விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யமதர்மராஜா என்ன பண்றார், நச்சிகேதஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்றார். மரணம் பிராப்தியாச்சுன்னா என்ன ஆகும், நம்ம இறந்து போவோம்ல, அப்ப என்ன ஆகும் சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அருமையான மந்திரம் இருக்கு. யோனிமன்யே பிரபத்யந்தே ஷரீரத்வாய தேகினஹ ஸ்தானுமன்யேனு சையந்தி யதா கர்ம யதா ஸ்ருதம்.
அருமையான மந்திரம். 5வது வள்ளி கட்டோபனிஷத்துல 5வது வள்ளியில 7வது மந்திரம் இருக்கு. யோனி மன்யே பிரபத்யந்தே ஷரீரத்வாய தேகினஹ ஸ்தானுமன்யே அனுசையந்தே யதா கர்ம யதா ஸ்ருதம். இந்த ஜீவிச்சுக்கிட்டு இருக்கும்போது எந்தெந்த ஆசைப்பட்டு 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 எந்தெந்த கர்மங்களை நம்ம பண்ணமோ, ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எதையெல்லாம் சிந்தனை பண்ணியிருக்கோமோ, உபாசிச்சிருக்கோமோ, திரும்ப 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 உள்ளுக்குள்ளார ஆசை சிந்தனை பண்ணியிருக்கோமோ, யதா கர்ம யதா ஸ்ருதம், எந்த விதமாக கர்மம் செய்தோமோ ஆசை வயப்பட்டு, எந்த விதமாக உபாசனை செய்தோமோ அதுக்கு ஏற்றார் போல என்னன்னு கேட்டீங்கன்னா யோனிமன்யே பிரபத்யந்தே சரீரத்வாய தேகினக, வேற வேற சரீரங்களை அடைவதற்காக அந்த கர்மத்துக்கு ஏற்ற மாதிரியான யோனிகளை அடைகிறார்கள். எத்தனை லட்சம் யோனி? 84 லட்சம் யோனிகள். அப்ப 84 லட்சம் யோனிகளையும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தேகத்தை பிராப்தி பண்றதுக்கு எந்த கர்மா மெச்சூரிட்டியா இருக்கோ, எந்த அடுத்த பிராரப்த கர்மா எது ரெடியா இருக்கோ அதுக்கேத்த மாதிரி நம்ம ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பண்ண கர்மங்களோட விளைவா அந்தந்த யோனிகளை, யோனிகள்னா என்ன அர்த்தம்? அந்தந்த கர்ப்பப்பைகளை அடைகிறார்கள். குரங்காவோ நாயாவோ பன்னியாவோ மாடாவோ இல்ல மனுஷனாவோ தேவனாவோ அசுரனாவோ இந்த லோகத்துல இருக்கிற 84 லட்சம் பிறவியில ஏதாவது ஒரு கர்ப்பப்பையை வந்து பாத்தீங்கன்னா அடைந்து பிறந்து திரும்ப அந்த சுகதுக்கத்தை எல்லாத்தையும் அனுபவிக்கிறது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்தானுமன்யே அனுசையந்தி. கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸ்தானுமன்யே அப்படின்னா இந்த செடி கொடிலாம் இருக்கு பாத்தீங்களா, இது மாதிரி ஸ்தாவரங்களாகவும் ஜங்கமங்களாகவும் பிறக்கின்றார்கள் அப்படின்னு 5வது வள்ளியில 7வது மந்திரம் ரொம்ப தெளிவா சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்? கட்டோபனிஷத்துலயும் அப்படிதான் சொல்லுது, முண்டக்கத்திலயும் அப்படிதான் சொல்லுது, கீதையிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியரை தான் சொல்றார். என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் என்னெல்லாம் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கர்மம் பண்றோமோ அந்த ஆசையினால திரும்ப திரும்ப பிறக்க வேண்டியிருக்கும். அதனால அர்ஜுனா, ஏ அர்ஜுனா, என்ன பண்ணா, மா கர்ம பல ஹேதுர் பூஹு, கர்ம பலனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காரணமாக ஆகிவிடாதே. கர்ம பலனை அடைவதற்கு காரணம் எது? ஜென்மம். ஜென்மத்தை எடுப்பதற்கு எடுப்பவனாக ஆகிவிடாதே, ஜென்மத்தை எடுப்பவனாக ஆகிவிடாதே. அப்ப என்ன அர்த்தம்? நீ வந்து பாத்தீங்கன்னா ஆசை இல்லாம கர்மத்தை பண்ணுப்பா. கர்மத்தை ஆசையோட ஆசையோட காம சங்கல்பத்தோட பண்ணிக்கிட்டே இருந்த அப்படின்னா திரும்ப திரும்ப பிறக்க வேண்டி இருக்கும்பா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியார் சொல்லி முடிக்கிறார். அதனால நமக்கு என்ன விதி வச்சுக்கணும்? ஒரு முமுட்சுவா இருக்கிறவன் திரும்ப பிறக்க கூடாது அப்படின்னா, திரும்ப பிறக்கவே கூடாது சுவாமி நான் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? டியூட்டியை பண்ணணும்.
டியூட்டியை மட்டும் பண்ணணும், வேற எதுக்காகவும் பண்ணக்கூடாது. மோட்சத்தை அடையணும் அப்படின்னா வேற எதுவும் இல்லை, நமக்கு என்ன ரோல் கொடுத்துருக்கோ அந்த ரோலுக்கு என்ன கர்மா இருக்கோ அந்த கர்மத்தை மட்டும் பண்ணணும். காமிய கர்மங்களை பண்ணவே கூடாது. முமுக்ஷுவா இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லுது, நித்தியம் நைமித்திகம் குறியாத். ஒரு ஸ்லோகம் இருக்கு, நித்தியம் நைமித்திகம் குறியாத் பிரத்யவாய ஜிஹாசயா. நித்தியத்தையும் நைமித்திக கர்மத்தையும், நித்திய கர்மம்னா டே டு லைஃப்ல நமக்கு என்ன ரோல் இருக்கோ, இப்ப நான் சன்னியாசி, டெய்லி பாடம் எடுக்கிறேன், என்னோட பிரணவ ஜபத்தை பண்றேன், தபஸ் என்ன உண்டோ அதை பண்றேன், இந்திரிய நிகிரகம் எது இருக்கோ அதை பண்றேன், என்னோட லைஃப் ஸ்டைலில் இருக்கிறது எனக்கு ரோல் கொடுத்துருக்கிறது சுவாத்தியாயமும் தபஸும், அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நைமித்திகம் அப்படின்னும் போது என்னது, ஏதோ ஒரு காரணத்தினால வரக்கூடிய குரு பூர்ணிமால குரு பூஜா பண்றது, அதுக்கப்புறம் வந்து சிவராத்திரிக்கு சிவ பூஜை பண்றது, இது மாதிரி எல்லாம் சன்னியாசிக்கு வரும். இதே மாதிரி கிரகஸ்தர்களுக்கு என்ன வரும், ஆவணியா விட்டம் வரும், பூணூல் மாத்துறது. அதே மாதிரி திதி காரியங்கள், மாசம் மாசம் அமாவாசை தர்ப்பணம் வரும், அதுக்கப்புறம் சூரிய கிரகணம் சந்திர கிரகண ஸ்நானம் வரும், அதே மாதிரி வருஷாந்திர திதிகள் வரும், அப்பா அம்மாவுக்கு ஏதாவது இறந்து போனவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிராத்த கர்மாக்கள், இதெல்லாம் நைமித்திக கர்மாக்கள்னு பேர். நித்திய கர்மா எது? கிரகஸ்தர்களுக்கு சந்தியாவந்தனம், நித்திய தேவ பூஜை பண்றது, நித்திய ஜபங்களை பண்றது, நித்திய பஞ்சமகா யஜ்ஞங்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்றது, இதெல்லாம் வந்து நித்திய கர்மங்கள். அப்ப நித்தியம் நைமித்திகம் குறியாத், நித்திய கர்மத்தையும் நைமித்திகத்தையும் பண்ணணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வர அர்ப்பணம் ஈஸ்வர அர்ப்பணம்னு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா காமிய கர்மத்தையும் நிஷித்த கர்மங்களையும் சதா வர்ஜயேத். காமிய கர்மத்தை முமுட்சு பண்ணவே கூடாது. அதே மாதிரி வந்து சாஸ்திரம் எதெல்லாம் பண்ணாத பண்ணாதுன்னு நிஷேதம் பண்ணியிருக்கோ மறுப்பு சொல்லியிருக்கோ அந்த கர்மங்களை எதையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். அப்ப காமியத்தை பண்ணினீங்கன்னா, காமிய கர்மத்தை சங்கல்பம் பண்ணி சங்கல்பம் பண்ணி பண்ணீங்கன்னா அது ஜென்மத்துக்கு காரணமாயிடும். அதனால்தான் இங்க ஆச்சாரியார் சொல்றார், மா கர்ம பலஹேத்துர் பூஹு, கர்ம பலனை அடைவதற்கு காரணமாக ஆகிவிடாதே, ஜென்மத்தை எடுக்கிறதுக்கு காரணமா ஆயிடாத. ஜென்மத்தை எடுக்கிறதுக்கு எது காரணம்? காமிய கர்மம். நிஷித்த கர்மங்கள், பாப்ப கர்மங்களும் காமிய கர்மங்களும் நம்மளை திரும்ப திரும்ப பிறக்க வைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவற்றை செய்யக்கூடாது. ஆசை இல்லாம பண்ணுங்க. ஈஸ்வரா அர்ப்பணம் ஈஸ்வரா அர்ப்பணம் ஈஸ்வரா அர்ப்பணம். அப்ப முமுட்சுக்கள் என்ன பண்ணணும்? இனி எந்த கர்மா பண்ணுனீங்கனாலும் கூட வந்து முதல்லயே சங்கல்பம் பண்ணுங்க, நான் இந்த கர்மா எனக்கு டியூட்டியா இருக்கு, இதை பண்ண வேண்டியிருக்கு, இதை வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வர அர்ப்பணம், இந்த பலன் எனக்கு வேண்டாம், இது ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு பாவிச்சு பாவிச்சு பண்ணும்போது ஜென்மம் கிடைக்காம தப்பிச்சுக்கலாம். ரைட்சா? இதை பத்தி இன்னும் டீட்டெயில நம்ம பார்ப்போம். அடுத்த கட்டளையை நம்ம நாளைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம்.